என் செல்ல குழந்தையே, வெற்றி களிப்பில் உன் வராகி உன்னை காண வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்னுடைய சந்தோஷத்திற்கு காரணம் என்பதனை தெரிந்து கொண்டால் நீயும் மனமகிழ்ச்சி அடைவாய். நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை செய்திருப்பாயானால் இன்றே இந்த தாயின் வாக்கு உன் கண்களில் பட்டுவிடும். நீ உன் காதால் செவி குளிர இதனை கேட்டும் விடுவாய். என் பிள்ளையே, அப்படி என்னதான் நடந்திருக்கின்றது? நம் தாயானவள் இத்தனை சந்தோஷத்தோடு வந்திருப்பதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நீ யோசித்து முடிப்பதற்கு முன்பாகவே உன் அம்மா உனக்கு அதற்கான விளக்கத்தை தந்து விடுகின்றேன். என் குழந்தை, உன்னுடைய மனது குளிரும்படி இன்று நான் கொண்டு வந்திருக்கின்ற செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புத மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கப் போகின்றது. என் குழந்தை, எந்த ஒரு விஷயத்திற்காக இத்தனை நாட்களும் என் முன்னால் கண்ணீர் சிந்தி நின்றாயோ, என்று அதற்கு உனக்கு பதில் கிடைக்கும் என்று நீ என்னிடத்தில் கேட்டாயோ, அதற்கான நல்ல பதிலை உனக்கு கொண்டு இன்று நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, மனதிற்குள் தேவையில்லாத சிந்தனைகளால் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் பலவற்றை நீ இழந்து விட்டது உண்மைதானே? தேவையில்லாத விஷயங்களில் மனதை போட்டு குழப்பிக்கொண்டு என் குழந்தை நீ பட்ட கஷ்டங்கள் ஏராளம். ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளினால் நீ என்றைக்குமே மனதில் தேவையில்லாத கற்பனைகளை வளர்த்து கொண்டு உனக்கு நடக்க இருக்கின்ற பல நல்ல விஷயங்களை நீயே கெடுத்து கொண்டாய். ஆனால் இனியும் அப்படி உன் வாழ்க்கையில் எதுவும் நடந்துவிடக்கூடாது என்பதில் உன்னை விட உன் அம்மா நான் மிகவும் தெளிவாக இருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த அந்த விஷயம் உனக்கு வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றது. வெற்றி என்பது மற்றவர்களை பாதிக்காத வண்ணம் உன் வாழ்க்கையில் உனக்கு மட்டுமே சொந்தமான வெற்றியாக இருக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கை எதனால் உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்து விட்டதாக நினைத்து நீ மனம் பதற்றமடைந்தாயோ, அந்த விஷயம் இன்று உனக்கு நிறைவேறிவிட்டது என்றால் அதை விட வேறு சந்தோஷம் உனக்கு வாழ்க்கையில் வேறு என்ன இருக்கப் போகின்றது? என் தங்கமே, முதலில் நீ இந்த தாயானவள் என்னை பற்றி ஒரு நொடி சிந்தித்துப்பார். அம்மா என்றிலிருந்து உன்னை காண வந்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்றிலிருந்து மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது என்று.
யாரோ ஒருவர் உன்னை மாற்றுவதற்கு பல முயற்சிகளை செய்து கொண்டிருந்தார்கள். அன்றுதான் இந்த வராகியானவள் உன் வாழ்க்கைக்குள் நுழைந்தேன். இதுபோன்று உன் வாழ்க்கையில் அவர்கள் ஏற்படுத்த நினைத்த மாற்றங்கள் மட்டும் அரங்கேறி இருக்குமானால் இன்று என் குழந்தை நீ எந்த வாழ்க்கையும் இல்லாமல் தொலைத்து நின்று கொண்டிருப்பாய். என் தங்கமே, ஒருவரின் மனதினை மாற்ற முயற்சி செய்வது என்பது அத்தனை கடினமான விஷயமெல்லாம் கிடையாது. நீ ஒருவருடன் பேசும் பொழுது எந்த அளவிற்கு இறங்கிச் செல்கின்றாயோ அந்த அளவிற்கு அவர்களால் உன்னுடைய மனதினை எளிதாக மாற்ற முடியும். அப்படித்தான் இதுவும் உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் நான் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு பல நல்ல விஷயங்களை செய்து கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். உன்னுடைய மனநிலையில் ஏகப்பட்ட மாற்றங்களை நான் தந்திருக்கின்றேன். எதையும் யோசித்து முடிவெடுக்கக்கூடிய திறனை உனக்கு நான் தந்திருக்கின்றேன். அவசரப்பட்டு எடுக்கின்ற முடிவுகள் எல்லாமே ஆபத்தில் தான் சென்று முடியும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள தொடங்கி இருக்கின்றாய். முன்பு எடுத்த அவசர முடிவினால் உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட விளைவுகளை யோசித்து இன்று நீ அதே விஷயத்தில் பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அதை நீ சிந்திக்க தொடங்கிவிட்டாயல்லவா? இந்த சிந்தனைதான் உனக்கு தேவை. இதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றது. இதுதான் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கப் போகின்றது. யார் என்ன பேசினாலும் அதற்கு எப்பொழுதுமே ஆமாம் என்று சொல்லிக் கொண்டிருந்த என் பிள்ளை இப்பொழுது சிந்திக்கின்றாயல்லவா? நாம் எதற்கெடுத்தாலும் அடுத்தவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு ஆமாம் சாமி போட்டுவிடக்கூடாது, சற்று யோசிக்க வேண்டும் என்கின்ற மனநிலை உனக்குள் வந்திருக்கின்றதல்லவா? இது ஒன்று போதுமே என் பிள்ளையை நான் வாழ்க்கையில் எங்கோ கொண்டு சேர்த்து விட்டேன் என்று பெருமிதம் அடைவதற்கு. நான் வந்த பிறகு இத்தனை மாற்றங்கள் ஏற்பட்டதா அல்லது அதற்கு முன்பாகவே உனக்குள் இந்த மாற்றங்கள் இருந்ததா என்று ஒரு நொடி சிந்தித்து பார். வராகியினுடைய அற்புதங்கள் என்ன நடந்திருக்கிறது உன் வாழ்க்கையில் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இதோடு நிறுத்திவிடப் போவது கிடையாது. இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்களும் நான் நடத்தி கொடுப்பவையாகவே இருக்கப் போகின்றது. வராகி அம்மாவினுடைய அன்பினை பெற்ற என்னுடைய பிள்ளை, நீ நிச்சயமாக இனி என்னை கண்கூடாக உணர்ந்து கொள்வாய். அம்மாவின் அன்பினை உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும்.
நான் எப்பொழுதெல்லாம் உன்னை தேடி வந்து உனக்கு ஆசிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றேனோ அந்த நேரத்தில் எல்லாம் உன்னை சுற்றி ஒரு அற்புதம் நடக்கும். நீ எதிர்பாராத ஒன்று அப்படியே நடக்கும். நீ இது நடந்தால் நன்றாக இருக்குமே என்று என்றோ நினைத்திருப்பாய். அது அன்று உனக்கு நடக்கும். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை அறியாமலேயே உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்பொழுது இந்த அம்மாவினுடைய அன்பினை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். வராகியினுடைய சக்தியினையும் நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, இன்று ஒரு காரியத்தை நினைத்து கொண்டு உன்னுடைய செயலை தொடங்கி இருக்கின்றாய். வெற்றி கிடைத்தால் போதும் என்று என் பிள்ளை நினைக்கின்றாய். அம்மா எப்பொழுதும் சொல்வது போல ஒரு விஷயத்தில் நீ வெற்றி பெறுகிறாய். உன்னோடு ஒருவர் போட்டியிட்டு கொண்டிருக்கிறார் என்றால் நிச்சயமாக அது உனக்கு நல்லதொரு ஆரோக்கியமான போட்டியாக மட்டும்தான் இருக்க வேண்டும். எந்த ஒரு ஆபத்தையும் விளைவிக்க கூடியதாக அது இருக்கக்கூடாது. என் தங்கமே, நான் உன் மனநிலையில் இருந்துதான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். உனக்கு போட்டிக்கு நிற்பவர் உண்மையிலேயே உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் அவர்களுக்கு நீ கொடுக்கக்கூடிய பதிலடி வேறு விதமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் உன்னை போலவே ஒருவர் இந்த வாழ்க்கையில் வெற்றியை பெற்றுவிட வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார் என்றால் அவர்களை நீ தோற்கடித்து வெற்றியை பெறுகிறாய் என்றால் நிச்சயமாக அந்த வெற்றிக்கு பிறகு அவர்களுக்கும் நீ கை கொடுத்து உதவ வேண்டும். நாம் வென்று விட்டோம், நம் பின்னால் வருகின்றவர்கள் எப்படி போனால் நமக்கென்ன என்று விட்டுவிடக்கூடாது. என் குழந்தையே, உன்னை ஒருவர் கைவிடும் பொழுது உன்னுடைய மனது எந்த அளவிற்கு வேதனைப்படுகின்றது, அதுபோலத்தானே மற்றவர்களுக்கும் இருக்கும் என்பதனை நீ உணர்ந்தால் போதும். என் தங்கமே, எல்லாமே ஒரு மாற்றத்திற்காகத்தான். நீ நல்ல பெயரை எடுக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. கெட்ட பெயரை யாரிடத்திலும் எடுத்து விடாதே என்றுதான் சொல்கின்றேன். இதிலும் முக்கியமாக சுயநலவாதி என்ற பெயரை எப்பொழுதுமே சம்பாதித்து விடக்கூடாது. என்ன கேட்டாலும் அதை செய்து கொடுக்க வேண்டிய பக்குவம் உனக்கு இருக்க வேண்டும். என் தங்கமே, நீ என்றோ ஒரு நாள் செய்த விஷயம் உன்னை பின்தொடர்ந்து ஒரு நாள் வரும். நாம் செய்கின்ற பாவங்கள் நம்முடைய சந்ததிகளை தொடர்ந்து அடிக்கும். அதனால் என் பிள்ளை கவனமாக இரு. உனக்கு வாழ்க்கையில் அனைத்தையும் கொண்டு சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் எதையும் உனக்கு தராமல் போய்விட மாட்டேன். நீ கேட்டதை எதையும் நான் கொடுக்காமல் சென்று விட மாட்டேன். இதுதான் உன் வாழ்க்கைக்கு என்று எனக்கு எப்பொழுது உறுதியாக தெரிகின்றதோ அன்று நீ உன் வாழ்க்கையில் நினைத்ததை அடைந்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு வகையில் நல்லது நடக்கும். யாரோ ஒருவரின் மூலமாக உதவி கிடைக்கும். ஆனால் உனக்கு கிடைத்திருப்பது யார் மூலமாக என்பதனை நீ உணர்ந்து விட்டாயா? நிச்சயமாக உன் வராகி என் மூலமாகத்தான் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கின்றது. நான் தான் எல்லாவற்றையும் உனக்கு சரி செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். கஷ்டங்கள் வந்தாலும் நான் உடன் இருப்பேன், சந்தோஷங்கள் வந்தாலும் நான் உடன் இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றிற்கும் மேலாக உன் வாழ்க்கையில் இனிமேல் எல்லாமே என்னுடைய ஆசீர்வாதங்களோடு நல்லதாகவே இருக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வெற்றி அத்தனை சுலபமாக யாருக்கும் கிடைத்து விடுவதில்லை. அப்படி ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் அது இந்த வராகியினுடைய ஆசிகளோடு மட்டுமே. அதிலும் என்னை வணங்குகின்ற பிள்ளைகளுக்கு நான் ஒரு பொழுதும் நல்லது செய்து கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். என் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற என்னுடைய செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.